நூறு நாள் வேலை அனைத்து மாற்றுத்திறனாளிகளுக்கும் வழங்க வேண்டும். வேலை கேட்டு மனு கொடுத்தவர்களுக்கு பதினைந்து தினங்களுக்கு மேல் வேலை வழங்காத நாளைக்கும் அரை சம்பளம் வழங்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழ்நாடு அனைத்து வகை மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பாதுகாப்போர் உரிமைகளுக்கான சங்கம் சார்பில் மயிலாடுதுறை ஊராட்சி ஒன்றிய அலுவலகம் முன்பு தர்ணா போராட்டம் நடைபெற்றது. தமிழ்நாடு அனைத்து வகை மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பாதுகாப்போர் உரிமைகளுக்கான சங்கம் சார்பில் மயிலாடுதுறை ஊராட்சி ஒன்றிய அலுவலகம் வளாகத்தில் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். சங்கத்தின் ஒன்றிய தலைவர் ராஜேந்திரன் தலைமையில் நடைபெற்ற இந்த போராட்டத்தில் மாவட்ட தலைவர் கணேசன், மாவட்ட செயலாளர் புருஷோத்தமன் கலந்து கொண்டு நூறு நாள் வேலை அனைத்து மாற்றுத்திறனாளிகளுக்கும் வழங்க வேண்டும், வேலை கேட்டு மனு கொடுத்தவர்களுக்கு பதினைந்து தினங்களுக்கு மேல் வேலை வழங்காத நாளைக்கும் அரை சம்பளம் வழங்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன உரையாற்றினார். இதில் ஏராளமான மாற்றுத்திறனாளிகள் கலந்து கொண்டு கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பினர். காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டவர்களிடம் துணை வட்டார வளர்ச்சி அலுவலர் ஜி மாதவன் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டார். அப்போது நூறு நாள் வேலையில் முழு ஊதியம் முன்னூற்று முப்பத்தி ஆறு வழங்க வேண்டும், மாற்றுத்திறனாளிகளுக்கான நூறு நாள் வேலை நீல அட்டை வழங்க வேண்டும் என கோரிக்கை விடுத்தனர். கோரிக்கைகள் நிறைவேற்றி தருவதாக எழுத்துப்பூர்வமாக அதிகாரிகள் கொடுத்ததன் பேரில் கலைந்து சென்றனர்.